வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கருவேப்பிலை இட்லி பொடி தான். 2 கப்பு கருவேப்பிலையை எடுத்து நல்லா கழுவி ஒரு காட்டன் துணியில் போட்டு நல்லா காய வச்சு எடுத்துக்கிட்டேன். அதை இப்போ ஒரு கடாயில் சேர்த்து நல்லா வறுத்து எடுக்கணும். நான் எடுத்துருக்க கருவேப்பிலை கொஞ்சம் பெஞ்சு கருவேப்பிலை அப்படிங்கிறனால எனக்கு நிறம் மாறிடுச்சு. கையில் நல்லா நொறுக்கி பார்த்தீங்கன்னா நல்லா நொறுங்கணும், அதுதான் சரியான பக்குவம். அடுத்து அதே பேனில் அரை கப்பு கருப்பு உளுந்து, நான் முழு உளுந்து எடுத்திருக்கேன். இதை நல்லா வறுத்து வாசம் வர வரைக்கும் நல்லா வறுத்து ஒரு தனி பிளேட்டில் மாற்றிக்கோங்க. அடுத்து அதே அரை கப் அளவுக்கு கடலைப்பருப்பு, அதையும் நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்து எடுத்து பிளேட்டில் மாற்றிக்கோங்க. அடுத்து ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் தனியா, இது மூணுத்தையுமே நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வறுக்கும் போது பார்த்தீங்கன்னா அது நல்லாவே பொரிஞ்சு வரும். அதுதான் நல்லா வறுத்து எடுக்கிற ஒரு பக்குவம். இது மூணும் நல்லா பொரிஞ்சு வந்த அப்புறம் அதையும் ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. அடுத்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அது கூட நான் ஒரு ஸ்பூன் வெள்ளை எள்ளு சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட கருப்பு எள்ளு தான் இருக்குது அப்படின்னா அதை நல்லா வாஷ் பண்ணி காய வச்சுட்டு சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. எள்ளு நல்லா பொரிஞ்சு வரும். பொரிஞ்சு வந்த பிறகு அடுப்பை திரும்ப ஆன் பண்ணிட்டு நான் லைட்டாக வறுத்து எடுத்துகிட்டு அதை ஒரு தனி பிளேட்டில் மாற்றிக்கிட்டேன். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு அது கூட ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டேன். அடுத்து அதே எண்ணெயில் ஒரு 5 காஞ்ச மிளகாய் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க, தீயை விட்டுறாதீங்க.
மிளகு சேர்த்துருக்கிறதுனால 5 காஞ்ச மிளகாவே போதும், காரம் வந்து கரெக்டாக இருக்கும்.
இப்போ இது கூடவே அரை ஸ்பூன் தூள் பெருங்காயம், அரை ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்து நல்லா ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப கொரகொரப்பாக இல்லாமல் லைட்டாக கொரகொரப்பாக இருந்தால் போதுங்க. அவ்வளோதாங்க, நம்ம கருவேப்பிலை இட்லி பொடி ரெடி ஆகிடுச்சு. இதை சாப்பாட்டுக்கும் வச்சு சாப்பிடலாம். சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.